தேச துரோக வழக்கு செக்ஷன் 124A முன்பு இருந்தது. அது பல அந்த செக்ஷனை உச்சநீதிமன்றம் மனித உரிமை மீறல், ஆகவே அந்த செக்ஷனை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும். அந்த செக்ஷன் படி வேறு எந்த வழக்கும் தாக்கல் செய்யக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் சொல்கின்ற நிலையிலே இந்த சட்டத்திலே நாங்கள் அந்த 124A என்ற பிரிவை எடுத்து விடுகின்றோம் என்று கூறிக்கொண்டு மத்திய அரசானது 152 பிரிவு 152 படி 124 என்ற தேச துரோக சட்டம் என்னென்ன இருந்ததோ அதை விட கடுமையாக சட்டத்தை இயற்றியுள்ளது. இது உச்சநீதிமன்றத்தை அவமதிப்பது மட்டுமல்ல, மக்களை ஏமாற்றுவதாக உள்ளது. ஆக இப்படிப்பட்ட பல சட்டங்களிலே குறைபாடுகள் உள்ள நிலையிலே நாங்கள் முழுமையாக இதை எதிர்த்து வருகின்றோம். மேலும் இந்த சட்டத்தை ஒருவர் ஜாமீன் பெற வேண்டும் என்றால் வழக்கு ஒரு புகார் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டால் அந்த புகாரில் முன்பு இருந்த சட்டத்தின்படி ஒருத்தரை அரெஸ்ட் செய்தால் எஃப்ஐஆர் போட வேண்டும், பின்பு அரெஸ்ட் செய்ய வேண்டும். அப்படி அரெஸ்ட் செய்தால் அவரை 24 மணி நேரத்திற்குள் நீதிமன்றத்திலே அவரை ஒப்படைக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இப்போ வந்திருக்கும் சட்டமானது ஜீரோ எஃப்ஐஆர் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு புகார் வந்தால் 14 நாட்கள் அந்த புகாரின் மேல் எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் காவல்துறையினர் பிரிமா ஃபேசி கேஸ் இருக்கிறதா என்று அவர்கள் விசாரிக்கலாம். அப்படி விசாரித்த பின் 14 நாட்களுக்கு பின் தான் அவர்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்வார்கள். அப்படி எஃப்ஐஆர் பதிவு செய்யும் போது அந்த ஜுடிஷியல் கஸ்டடி என்பது 15 நாட்களுக்கு பின் 90 நாட்கள் என்ற வரையில் இருக்கும் நிலையிலே குற்றவாளிகள் பிணையிலே வருவது மிகவும் கடினமான ஒன்று. அவருடைய குற்றவாளிகளுடைய உரிமையை முழுமையாக பறிப்பதாக இருக்கின்றது இந்த சட்ட விதிமுறைகள். ஆகவே இந்த சட்டத்தில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று எங்கள் வழக்கறிஞர் சங்கம் அமைப்பானது, ஜாக் அமைப்பானது பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே 1/7/2024 தேதியிலிருந்து பல்விதமான போராட்டங்களை நடத்தி வந்திருக்கின்றோம். வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பும் செய்து வருகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே அனைத்து வழக்கறிஞர் சங்கங்கள் ஒத்துழைப்போடு ஜாக்கானது 29/7/2024 தேதி அன்று புதுடில்லியிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஒன்று ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்காக பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்த பிரமுகர்களையும் மற்றும் மூத்த வழக்கறிஞர்களும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு வேண்டி கேட்டுக் கொண்டுள்ளோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து கட்சி பிரமுகர்களும் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் இன்று நாளையும் பல தலைவர்களை சந்தித்தோம். அவர்களிடம் இந்த சட்டத்தை பற்றி விவாதித்தோம். இந்த சட்டத்தை பற்றி அனைத்தும் கேட்டறிந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த சட்டமானது கான்ஸ்டிடியூஷனுக்கு மாறுபட்ட ஒன்றாகும். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எப்படி என்றால், ஆர்டிகல் 348இன் படி ஒரு சட்டம் கொண்டு வருவதாக இருந்தால் அந்த சட்டம் ஆங்கிலத்தில் தான் பெயர் வைக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த சட்டத்திற்கு சமஸ்கிருத மொழியிலே பெயர் வைத்துவிட்டு இந்தி மொழியிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆக இது அடிப்படை உரிமையை பாதிக்கக்கூடிய ஒன்று. சட்டத்தின்படி இது செல்லத்தக்கதல்ல. அதே போல வழக்கறிஞர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றேன்.